Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, சோழமண்டலம் ஃபினான்ஷியல் ஹோல்டிங்கை இப்போ நம்ம வந்து அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் டர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக இப்போ வந்து மொமெண்டம் புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ப்ரைஸ் ரெக்கமெண்டேஷன்ஸும் பண்ணலை. ஃபண்டமெண்டலாக இவங்க அடிக்வேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இவங்க குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்த்தோம்னா இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு அப்படிங்கிற லெவலில் நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ முப்பத்தி நாலு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ரெவன்யூ ஐநூறு கோடி ரூபாய்க்கும் நெட் ப்ராஃபிட் ஒரு முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் இருபத்தி ஒம்பது புள்ளி ரெண்டுங்கிற லெவலில் இருக்கு. எம்எஃப் உடைய ஹோல்டிங் வந்து பாயிண்ட் டூ பர்சன்ட் ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. F I S point zero five percent ஹோல்டிங்கை degrees பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போடுறோம். இப்போ கியூ ஒன் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இதோடைய ரேஞ்ச் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் குவார்ட்டரோட டிடிஎம்லையும் வரும்போது வித்தின் the range இருக்கிறதுனால நெக்ஸ்ட் குவார்ட்டர் டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வர்ற வரைக்கும் இது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் என்னுடைய புரிதல். செகண்ட் குவார்ட்டருக்கான ரிசல்ட் ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அதை ஃபீட் பண்ணும்போது இந்த ப்ரைஸ் லெவல்ஸில் சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வரைக்கும் இதுதான் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இது சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதனால இதை நேரடியாக நம்ம சார்ட்டில் போய் பார்ப்போம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னாக்க இந்த ரேஞ்ச், அதாவது ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு இங்கே வந்து இல்லைங்களா, ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே வரும்போது மிட் பாயிண்ட்ல இவன் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிற மிட் ரேஞ்சுக்குள்ளே இவன் டச் பண்ணிட்டு கீழே ரிவர்ஸில் எடுக்கிறான். எடுக்கும்போது இந்த பேஸான ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒம்போது கீழே உடச்சிட்டான். அப்படி கீழே உடச்சிட்டான் அப்படின்னாக்க இவனுடைய சப்போர்ட் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல இவன் சப்போர்ட் எடுத்து திருப்பி இந்த இதுக்குள்ளேயே ஒரு சைடு வேஸ் போயிட்டு ஒரு ஸ்விங் மாதிரி வந்து ஒரு சைடு வேஸ் போயிட்டு அப்படி மேலே அவன் மேலே புல்லப் ஆ புஷ்அப் ஆகிறான் அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு இது ஒரு லெவல் ஆகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுங்கிறது செகண்ட் லெவல் ஆகும். தேர்ட் லெவல்ங்கிறது ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுங்கிற ரேஞ்சில் தேர்ட் லெவலாகவும் இருக்குது. ஒவ்வொரு லெவலுக்கும் நம்ம வந்து மிட் பாயிண்ட்டை நம்ம கால்குலேட் பண்ணணும். ஏன்னா மிட் பாயிண்ட்டில் ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆகக்கூடிய பிஹேவியர் இவனுக்கு இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் லெவல் டு செகண்ட் லெவலான மிட் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதும், செகண்ட் அண்டு தேர்ட் லெவலுக்கான மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டுக்குமாக இருக்குது. அப்போ இது வந்து இவன் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் சப்போர்ட் எடுத்து ஏற்கனவே இருந்த ப்ரீவியஸ் ஹையை உடைக்கும் போது ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலு டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு அந்த ஒரு ரேஞ்சு அதை டச் பண்ணலாம். இல்லைன்னா அதை கடந்து போகிறான்னா மிட் பாயிண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, அதுக்கப்புறம் இந்த இந்த லெவலோட ஹை பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுக்கான ஒரு ரேஞ்சு. அதுக்கு அடுத்து இதையும் உடச்சு போனான்னா மிட் பாயிண்ட் ஆன ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு மிட் பாயிண்ட்டை உடச்சு போனாக்க ஹையான ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாறா இவன் சப்போஸ் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் சப்போர்ட் எடுக்காம திருப்பி கீழே பெரிஷ் கேண்டிலாக ஃபார்ம் பண்ணி கரெக்ஷன் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுதுனாக்க இந்த பேஸ் ப்ரைஸுக்கும் இந்த ப்ரைஸ் இந்த லெவலுக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான ஆயிரத்தி ஐநூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சுக்கான ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது. அதையும் உடச்சிட்டாங்கன்னா பேஸ் ப்ரைஸுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் நம்ம இந்த மிட் பாயிண்ட்டுக்கும் இந்த பேஸ் ப்ரைஸுக்கும் நடுவில் ஒரு மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறது நல்லது, ஏன்னா கேப் பெருசாக இருக்குது. அதனால அந்த வேல்யூ நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ இவன் கீழே சப்போர்ட்டுன்னு எடுத்தான்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் எடுக்கணும். அதை உடச்சிட்டாங்கன்னா மிட் பாயிண்ட் ஆன ஆயிரத்தி ஐநூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சில் சப்போர்ட் எடுக்கணும். அதையும் உடச்சிட்டான்னாக்க பேஸ் ப்ரைஸுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இவன் இந்த ரேஞ்சு வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு அந்த ரேஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்போதுக்கான ரேஞ்சு, அதுக்கு இடையில ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற லெவல்லாம் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.